ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கவி பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க போவது செப்டம்பர் பதினைந்து அன்று நடைபெறும் ஒரு முக்கியமான கிரக பயிற்சி பற்றியது தான். செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அன்று புதன் கிரகமானது சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி அடைகிறது. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் புதன் கிரகமானது அறிவு, கல்வி, தொடர்பு, கணக்கு, வணிகம், வாக்காற்றல், புத்திசாலித்தனம் போன்றவற்றுக்கு அதிபதியாக கருதப்படும் கிரகமாகும். இதனால் இந்த கிரக பயிற்சி எந்த ராசிகளுக்கு பல நன்மைகளையும் சில சவால்களையும் தரும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். முதலில் பலன் பெறக்கூடிய ராசிகளை பற்றி பார்ப்போம். முதலாவதாக பலன் பெறக்கூடிய ராசிகள் மிதுனம் அண்டு கன்னி ராசிகள் ஆகும். காரணம் என்ன அப்படின்னா, புதன் தான் இந்த இரண்டு ராசிகளுக்கும் அதிபதி. இரண்டாவதாக பலன் பெறக்கூடிய ராசி மேச ராசி, மூன்றாவதாக பலன் பெறக்கூடிய ராசி துலா ராசி, நான்காவதாக பலன் பெறக்கூடிய ராசி மகர ராசி. ஆக மொத்தம் இந்த ஐந்து ராசிகள் தான் புதன் பெயர்ச்சியில் அதிக நற்பலன்களை பெறக்கூடிய ராசிகளாகும். பணவரவை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பெயர்ச்சியால் வணிகத்தில், அதாவது தொழில் செய்யக்கூடிய புதிய வருமான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். முதலீட்டில் இருந்த சில குழப்பங்கள் நீங்கி நல்ல லாபம் கிடைக்க அதிக வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் தேவையற்ற வீண் ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஏனென்றால் புதன் கிரகம் ஆடம்பரக்காரகன். இதனால் ஆடம்பர செலவுகளை குறைத்தால் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். தொழிலை பொறுத்தவரைக்கும் பேச்சுத்திறன், தொடர்புகள் மூலம் புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். புது ப்ராஜெக்டுகள் கைகளில் சேரும். மார்க்கெட்டிங், மீடியா, ஐடி போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சியால் சிறப்பான வளர்ச்சி ஏற்படக்கூடும். குடும்பத்தை பொறுத்தமட்டில் குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே நல்ல புரிதல்கள் ஏற்படும். உறவு மேம்படும். உறவுகளில் சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் அவை சரியாகிவிடும். பிள்ளைகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலை வாய்ப்பை பொறுத்த மட்டில் புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை உங்களுக்கு தானாக தேடி வரும். வேலை தொடர்பான இன்டர்வியூக்களில் வெற்றி பெறும் காலம் இது. வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு தேடுபவர்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலமாக இது கருதப்படுகிறது. கல்வியை பொறுத்தமட்டில் உங்கள் குழந்தைகள் அதிக கவனம் செலுத்தி சிறப்பாகவும் நன்றாகவும் படிக்கக்கூடிய காலம். தேர்வுகளில் சிறந்த மதிப்பெண்களை பெறுவார்கள். போட்டித் தேர்வுகளுக்கு இது சிறந்த காலமாக கருதப்படுகிறது. அதாவது டிஎன்பிஎஸ்சி, ரயில்வே, யூபிஎஸ்சி இது போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வீடு, சொத்து இவற்றை பொறுத்த வரைக்கும் சொந்த வீடு, சொந்த நிலம் வாங்க நீண்ட நாள் ஆசை கொண்டவர்களுக்கு ஆசை நிறைவேறக்கூடிய காலமாக கருதப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் சொந்த வீட்டில் வசிக்கும் நபர்களுக்கு அந்த வீட்டை ரெனோவேஷன் அல்லது இடித்து கட்டுவதற்கு இந்த காலகட்டம் வழிவகுத்து தரும். வாகன பலனை பொறுத்த மட்டும் சில புதிதாக வாகனம் வாங்கும் வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். ஆனால் வாங்கும்போது டாக்குமெண்டேஷனை நன்றாக பார்த்து வாங்க வேண்டும். ஏனென்றால் ஏமாறவும் வாய்ப்பு உள்ளது. ஆபரணத்தை பொறுத்த மட்டும் தங்கம், வெள்ளி போன்றவற்றில் முதலீடு செய்யும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. குடும்ப பெண்கள் நீண்ட நாட்களாக நகை எடுக்க வேண்டும் என்ற ஆசை நிறைவேறும். சரி, இதுவரைக்கும் நல்ல பலன்களை பார்த்தோம். ஆனால் புதன் பெயர்ச்சியால் வரக்கூடிய தீய பலன்களை இனி பார்ப்போம். வாழ்க்கை என்றால் நல்லது கெட்டது என இரண்டு பாகம் உண்டு. அப்படி இருந்தால்தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும். அதே போலதான் கிரக பயிற்சியின் போது நன்மையும் வரும், தீய பலன்களும் வரும். வரக்கூடிய தீய பலன்களை நாம் முன்கூட்டியே அறிந்து கொண்டால் நாம் விழிப்போடு செயல்படலாம். சில ராசிகளுக்கு அதிக யோசனை, மன அழுத்தம், சிறிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடும். பணி தாமதம், அன்னெசரி டென்ஷன் வர வாய்ப்புகள் உண்டு. பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இதற்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, புதன் பெயர்ச்சியின் போது விஷ்ணு, விநாயகர், தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்தால் நன்மைகள் தரும். பச்சை நிற ஆடை அணிவது, பச்சை பருப்பு தானம் செய்வது நல்ல பலன்களை தரும். ஓம் பும் புத்தாய நமக எனும் மந்திரத்தை ஜபிப்பதால் புதன் கிரகத்தால் வரக்கூடிய தீய பலன்களை குறைக்கும். செப்டம்பர் பதினைந்து புதன் பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் அறிவு, கல்வி, தொழில், பணவரவு அனைத்திலும் முன்னேற்றத்தை தரட்டும். சவால்கள் இருந்தாலும் சரியான வழிபாடு மற்றும் அமைதியுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் உங்களுக்கே வரும். இந்த புதன் பெயர்ச்சி உங்க ராசிக்கு எப்படி இருந்தது என்று கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும்.